உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன ரிஷபராசி நேயர்களே, முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா? இது எப்படின்னா, ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு எருதொரு மாறேல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு நிலையான உழைப்பு, அதற்கு உரிய முன்னேற்றங்கள் கிடைக்காத பட்சத்தில் கார்த்திகை நட்சத்திரம், அப்போ ராகுனுடைய திசை பதினெட்டு வயசுல வருது. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம் ஒரு ஒரு அஞ்சு வயசு வரைக்கும், பன்னெண்டு வயசுல இருந்து ராகு திசை வருது. மிருகசீட நட்சத்திரம் ஒரு நாலஞ்சு வயசுலேயே ராகு திசை ஆரம்பிச்சு குரு திசை போகுதுன்னு வைங்களேன். ரிஷப ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே உணர்ச்சி மயமான மனிதர்கள், உழைப்பாளிகள், யாரிடம் சென்று கையேந்தி நிற்க தயங்கக்கூடியவர்கள். அப்போ நமக்கு என்ன திசா புத்தி நடந்தாலும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஆலோசகரும் நல்ல ஒரு வழிகாட்டியும் வேண்டாமா? அப்போ நம்ம யார் கூட சேர்ந்தால், யார் கூட நாம் இணைந்து செயல்பட்டால் வெற்றியை பெறலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வு. அவ்வளவுதான். புதிதாக வந்தவர்கள், புதிதாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவர்கள், என்னுடைய பழைய வீடியோக்களை நான் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகத்தான் வீடியோ போடவில்லை. என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வினுடைய தேடுதல் முடிவுக்கு வரக்கூடிய மாதம் இந்த மாதத்தில் முடிந்துவிட்டது. எனவேதான் இனியெல்லாம் உங்களிடம் கொஞ்சம் டிராவல் பண்ணி உங்களுடைய அறிவை கொஞ்சம் பட்டை தீட்டி நீங்கள் எப்படி வெற்றி பெற வேண்டும், எப்படியெல்லாம் வெற்றி பெறலாம் என்பதை என்னுடைய கால் நூற்றாண்டு அனுபவத்தை நான் வெளிப்படுத்த காத்திருக்கிறேன். ரிஷபராசியினுடைய ஐந்தாவது ராசி எது? கன்னி ராசி. கன்னி ராசியினுடைய ஐந்தாவது ராசி எது? மகர ராசி. மகர ராசியினுடைய ஐந்தாவது ராசி எது? ரிஷப ராசி. ஒன்று ஐந்து ஒன்பது. ஒன்று என்று நீங்கள் ரிஷபத்தை நாம் எடுத்துக்கொண்டமையானால் உங்களுடைய அறிவு கண்ணையும் அகக்கண்ணையும் திறந்து வைக்கக்கூடிய ஐந்தாவது ராசியாகிய கன்னி லக்னமாகவோ ராசியாகவோ வறுமையானால் நீங்கள் இப்பொழுது ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் ரெண்டில் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதிவில் முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா? நீங்க ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசி, உங்களுக்கு ஐந்து என்பது அகக்கண்ணை திறந்து விடக்கூடிய பாவகம், உபதேசம் செய்யக்கூடிய பாவகம், உங்களை முன்னேற்று பாதையிலே முன்னேற்றி செல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாவகம் என்பது ஒன்பது. அதனால்தான் நீங்கள் உங்களுக்கு பல சூட்சுமங்கள் தெரியாமல் இருக்கலாம்.
வெளுத்ததெல்லாம் பால் என்று எண்ணக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள், உங்களுக்கு கையை பிடித்து அழைத்து செல்லக்கூடிய கணவனோ மனைவியோ நண்பனோ தாய் தகப்பனோ யாராக இருந்தாலும், அது மகர ராசியா இருக்கட்டும், அழகா போற வழியில உள்ள நெளிவு சுழிவுகள், தங்கு தடைகள், சூட்சுமங்கள் இவை அனைத்தையும் எடுத்து சொல்லி, ஏன்னா உங்களிடம் நிறைய will power இருக்குங்க. அந்த will power வச்சு என்ன பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட நிறைய சுமக்கக்கூடிய தகுதி இருக்கு. எதா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் மலையை கட்டி இழுத்து பார்க்கலாமேங்கிற எண்ணம் உடையவர் தானே ரிஷபம். அதானே எருது. அது என்ன செய்யுது? காலையிலேருந்து பன்னெண்டு மணி நேரம் உழவு வேலை செய்ய சொன்னாலும் செய்யுதுல, எங்கேயாவது ஓய்வு எடுக்குதா? அந்த உழவை சரியான கலர் நிலம், உவர் நிலம், நல்ல நிலத்தை எடுத்து இந்த நிலத்தில் உழுதால் அதனால் நமக்கு ஆதாயம் ஏற்படும் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய ஐந்தாவது ராசிக்காரர் கன்னி லக்கணம் அல்லது ராசி. இதில் இதை பயிர்வித்தால், பயிர் செய்தால் அற்புதமான பெனிஃபிட் வரும் என்று சொல்லக்கூடியவர் மகர லக்கணம் அல்லது மகர ராசி. இப்ப புரிஞ்சுட்டீங்களா? உங்களிடம் லாட் ஆஃப் வெயிட் சுமக்கக்கூடிய, பொதி சுமக்கக்கூடியவராக இருக்கிறீர்கள். அந்த பொதியை காரண காரியத்துடன் சுமக்க வைப்பதுதான் உங்களுடைய ஐந்தாவது ராசியும் ஒன்பதாவது ராசி. அப்ப நீங்க ஆலோசனை எல்லாம் யார்கிட்ட கேட்கணும்? ரிஷபம் ஸ்திர ராசி, ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வளமான வாழ்க்கையை வாழக்கூடியது, சுக்கிரன் மகிழ்ச்சிகரமானது, இயற்கையை ரசிக்கக்கூடியது, நல்ல ஒரு செல்ஃபிஷ் சுயநலம் என்பது நாம் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம வந்து நம்முடைய சார்ந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற ப்ராட் மைண்ட் உங்கள்கிட்ட இருக்கு. அதை எப்படி எடுத்துட்டு போகணும்? ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும், சரிங்களா? அந்த அளந்து போடக்கூடிய கருவியாக உங்களை தொடர்பில் எடுக்கிறது தான் இந்த கன்னி. கன்னி தாய், தகப்பன், கணவன், மனைவி, சகோதரன், சகோதரி, அல்லது நல்ல நண்பன், நல்ல கூட்டாளி, யாராக இருந்தாலும் அவனிடமிருந்து நீங்கள் என்ன பெறலாம்? விஷய ஞானங்களை தெரிந்து கொள்ளலாம். விஷய ஞானங்களை தெரிந்து கொண்டு ஒரு இப்போ வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போடலான்னு இருக்கிறீங்க. அந்த ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போடும் பொழுது அதை எப்படி அதை வழிநடத்தி செல்லணும் அப்படிங்கிறத கன்னி ராசிக்கிட்ட ஆலோசனை கேட்டால் அவர் கரைச்சி குடிச்சு வச்சிருப்பார். அந்த ஆலோசனை கேட்டுவிட்டு எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் நாம் அதை டிராவல் ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி தர்றது தான் மகரம். மகரம் வந்து ஒரு கிங் மேக்கருங்க.
மகரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயமே அவர் கிங் மேக்கர். அவர் அடுத்தவங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லுவார், ஆனா அவர் தனக்கு அதை பயன்படுத்திக்க மாட்டார். அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற ராசியையோ லக்னங்களையோ நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டால் அவர்களால் உங்களுக்கு ஏற்றம் தானே. ஒரே ஆள் எத்தனை வேலையை செய்யறது? அதனால நாம் என்ன திசை நடந்தாலும் என்ன புத்தி நடந்தாலும் என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து நாம சந்திக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் சந்திக்கக்கூடிய இடங்கள் எது எது? மருத்துவம், ஜோதிடம், அதே மாதிரி சட்டம், இது மூன்று துறை சார்ந்தவர்கள். உங்களுக்கு உங்க ராசியிலிருந்து அஞ்சாவது ராசி, ஒன்பதாவது ராசி அல்லது ஐந்தாவது லக்கணம் ஒன்பதாவது லக்கணமாக இருந்துவிட்டால் அவர்களுக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான தொடர்புகள் என்று நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு கோள்களிலிருந்து வரக்கூடிய அந்த வாயுக்களுடைய ஒளி மூன்றாக பரிணமித்து மூன்றாக ஒளி பிரிவினை ஏற்பட்டு இந்த பூமியில விழுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷபராசியில கார்த்திகை நட்சத்திரம் அல்லது கிருத்திகை, கன்னியில் உத்திரம், மகரத்தில் உத்திராடம். இந்த சூரியனுடைய ஸ்டார் மூன்றாக பிரிவினை ஏற்பட்டு இந்த மூன்று ராசிகளில் விழுவதால் இவர்கள் எல்லாம் உங்களுக்கு பங்காளிகள் போன்றவர்கள் இல்லையா? ஆக மூணு பேருக்குமே சூரியன் சுக்கிரன் வீட்டு சூரியன் எடுத்துக்கணும். அதே மாதிரி புதன் வீட்டு சூரியன் அறிவு ஆற்றல் எல்லாத்தையும், அதே மாதிரி சனி வீட்டு சூரியன். இதுதான் இந்த சனி வீட்டு சூரியன். சனிக்கு தான் தெரியும் இந்த உலகத்துல நல்லவன் யாரு கெட்டவன் யாரு அப்படிங்கிறத அடையாளம் பண்ணி கொடுக்கறது சூரியனுடைய நட்சத்திரம் இல்லையா? எவ்வளவு நேர்மையானவர்களாக இருப்பாங்க. அப்ப அந்த மூணு பேருக்குள்ளார ஒரு பாண்டிங் இருக்கும். அதே மாதிரிதான் கார்த்திகைக்கு அடுத்தது ரோகிணி, உத்திரத்துக்கு அடுத்தது அஸ்தம், உத்ராடம் அடுத்தது திருவோணம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒரே சந்திரனுடைய நட்சத்திரமாக இருப்பதால் இந்த மூன்று ராசியில மட்டும்தான் விழும். அது மாதிரி மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம், இது எல்லாமே ஒரே ஜோனல், அதாவது நில ராசிகள்.
பஞ்சபூத ராசிகளில் நில ராசி, நிலராசி, நிலராசி மூன்றுக்குள்ளார ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், மூணும் ஒன்று மாதிரியே செயல்படக்கூடிய அமைப்புகள். நல்லதோ கெட்டதோ, தவறான முடிவோ நல்ல முடிவோ நீங்கள் எடுக்கும் பொழுது இந்த மூன்று நட்சத்திரங்கள் மூன்று ராசிகள்கிட்டையும் ஒரு ஒற்றுமை இருக்கும். அவன் இது சொன்னாரா, அவர் இதை சொல்லியிருக்க மாட்டாரு, அவர் இப்படித்தான் அதை செஞ்சிருப்பார். ஒருவரை ஒருவர் அறிதல், புரிதல், தெளிதல் தெரிந்து கொண்டு விட்டோமானால் இந்த உலக வாழ்க்கையில நமக்கு தோல்வி என்பது வராது. கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நண்பர்களாக இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒன்று ஐந்து ஒன்பது என்ற ராசிகளை நாம் செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. அல்லது லக்கணம் ஒன்று லக்கணமாகவே இருக்கணும். ரிஷப லக்கணம், கன்னி லக்கணம், அதே மாதிரி மகர லக்கணம். rishaba rasi, கன்னி ராசி, மகர ராசிக்குள்ளார ஒரு நிலத்தன்மை, ஒரு ஸ்திரத்தன்மை, எதை பற்றியும் கவலைப்படாதது. நஷ்டமே ஆனாலும் சரி, நீங்கள் இருக்கீங்கல்ல. ஒரு மகர ராசிக்காரரு என்ன பண்ணிட்டாருன்னா பயங்கரமான லாஸ் லாஸ் பண்ணிட்டார் ராகு திசை நடக்கும்பொழுது. அவங்க மனைவி ரிஷபராசி, கன்னி ராசி, அவங்க என்ன சொல்றாங்க, இவர் எனக்கு இருக்கார் இல்லைங்க, அதுவே போதுங்க, நாம இழந்ததுங்கிறது அது ஏதோ ஒரு நேரம் போயிடுச்சு, ஆனா நம்ம வந்து அதை மீண்டு மறுபடியும் சம்பாதிக்கலாம் இல்லை மகரத்துக்கு. அப்ப இந்த மகர ராசிக்கு ஒன்பதாவது ராசி ஆகிய கன்னி ராசி வாழ்க்கையில எவ்வளவு அற்புதமான ப்ரமோஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு, நடந்தது நடந்தது, முடிந்தது முடிந்தது, அதை பற்றி கவலைப்படாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நான் தோள் கொடுக்கிறேன்னு அந்த சகோதரி சொன்னாங்கல்ல, இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய கான்டாக்ட்ல தான் இருக்காங்க. அவங்க இழந்ததெல்லாம் விட பல மடங்கு சம்பாதிச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்து அஞ்சுக்குள்ளார அந்த மாதிரி சம்பவம் நடந்தது. இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இப்ப பாத்தீங்கன்னா பயங்கர பிஸி ஆகிட்டாங்க. ஆக நம்ம வாழ்க்கையில வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு ராசிகளுடைய தொடர்பை விட ஒன்று அஞ்சு ஒன்பது ராசிகளுடைய தொடர்புகள் எந்த விதமான தீய திசைகள் நடந்தாலும், அந்த மகரத்துக்கு தீய திசை ராகு, அந்த அவர் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம், ராகு திசையில் எல்லாத்தையும் இழந்தார். அடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தோள் கொடுத்து நின்று இன்னைக்கு அதே பிஸ்னஸ்ல கொடி கட்டி பறக்கிறாங்க. இதெல்லாம் என்னுடைய அனுபவங்கள். வருங்கால ஜோதிடர்களும் இது மாதிரி திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதும் அல்லது ஒரு பார்ட்னர்ஷிப் சேர்க்கும் பொழுதும் இந்த மாதிரி ராசி லக்கணங்களை கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அதுல உண்மை இருக்கும். இன்னும் வேறு மிக அற்புதமான சில தருணங்களிலே மீண்டும் ரிஷப ராசி நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். புதுசாக இப்போ வந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் பழைய வீடியோலாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் காசெல்லாம் இல்லை. என்னுடைய இந்த cellphone number nine nine four double two zero eight six double five இந்த நம்பரில் சென்ட் மீ பிளேலிஸ்ட் rishaba rasi அல்லது சோன்சோ எனி லக்கணம் ரெண்டு பிளேலிஸ்ட்டு அனுப்பி வைக்கிறேன். ரிஷப ராசியாக இருந்தால் ரிஷப லக்கணத்தெல்லாம் பார்க்காதீங்க, ராசியை மட்டும் பாருங்கள். நீங்கள் ஏதோ ஒரு மகரமோ அல்லது ஏதோ ஒரு லக்கணமாக இருந்ததுன்னா அதில் ராசிக்கு சொன்னதை விட்டுட்டு லக்கணத்துக்கு மட்டும் பாருங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.